வணக்கம், நான் உங்கள் அன்பு ஜோதிடர் பிரபஞ்சம் பீதாம்பரக்கண்ணன். இன்று என்ன தகவல் பார்க்க போகிறோம்னா, பெண்கள் ரகசியத்தை சொல்லக்கூடாது. சொல்லினா என்ன பிரச்சனை வரும், ஜாதக விளக்கம். அதாவது பொதுவாகவே வந்து ஆதி காலத்தில் வந்து பெண்கள் வந்து வீட்டில் இருப்பாங்க, ஆண்கள் வந்து பொருள் சம்பாதிக்கிறதுக்காக சென்று பொருளை க சேர்த்து அதுக்கு பிற்பாடு வந்து குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டு அவரவர்களுடைய இயல்பான வாழ்க்கையை வாழ்வாங்க. அந்த காலம் வந்து ஒரு நூறு நூற்றி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி அப்படி இருந்த காலங்கள். இப்பொழுது வந்து நூறு பர்சன்டேஜில் வந்து தொண்ணூறு விழுக்காடு வந்து இரண்டு பேருமே வேலைக்கு போகிறாங்க. ஆண் பெண் சரிசமமாக வந்து வேலைக்கு போகக்கூடிய தன்மையை வந்து இந்த கலியுகத்தில் வந்து இப்போ பயணம் பண்ணிகிட்ருக்கு. சரி, இப்படி பயணம் பண்ணிகிட்டு இருக்கிற அமைப்பில் பெண்கள் வந்து எந்த மாதிரி கிரக அமைப்பு இருந்ததுன்னா வந்து இந்த மாதிரி தன்மையில் வந்து பயணம் பண்ணிகிட்டு இருப்பாங்க, வேலைக்கு போகக்கூடிய தன்மை இருக்குன்னா, அவர்களுடைய ஜாதகத்தில், ஒரு பெண்ணினுடைய ஜாதகத்தில் செவ்வாய் வந்து ஆட்சி உச்சம் நீசம் வக்கரம் பரிவர்த்தனை விளிம்பில் இருந்ததுன்னா, அதாவது மேஷ வீட்டில் இருந்ததுன்னா, ரிஷப வீட்டில் இருந்ததுன்னா, விருச்சிக வீட்டில் இருந்ததுன்னா, துலாம் வீட்டில் இருந்ததுன்னா, அடுத்ததாக மகரம் கடகம் இந்த வீட்டுகள்லாம் வந்து செவ்வாய் இருந்ததுனாலும் சரி, இல்லைன்னா ஒரு ராசியில் ஆரம்ப டிகிரியில் ஜீரோவிலிருந்து ஒன்றரை டிகிரி, இருபத்தி எட்டரை டிகிரியிலேருந்து முப்பது டிகிரிக்குள்ளே இருந்தாலும் இந்த வேலைக்கு போகக்கூடிய தன்மையை கொடுத்துரும் அந்த பெண் ஜாதகத்தில். அது ஏன்னா செவ்வாய்னா கணவன், செவ்வாய்னா நண்பன், செவ்வாய்னா பங்குதாரர், செவ்வாய்னா வந்து நீங்கள் அடையும் வெற்றி, நீங்கள் வந்து ரகசியமாக செய்யக்கூடிய வேலைப்பாடுகள் அனைத்தும் வந்து செவ்வாயில் சேர்க்கை பெறும். அந்த மாதிரி செவ்வாய் இருக்கும் பட்சத்தில் அந்த செவ்வாய் வந்து உங்களுக்கு அதிகாரம் அடையும் பொழுது, வலிமை பெறும் பொழுது நீங்கள் வந்து அந்த செவ்வாய் உத்தியோகம், அந்த உத்தியோகத்தை நாடி செல்லக்கூடிய பெண்களாக மாறிவிடுகிறீர்கள். இதுவே இன்னொரு கிரகம் ஒன்று இருக்குது, சந்திரன். சந்திரன் வந்து ஆட்சி உச்சம் நீசம் இந்த மாதிரி தன்மையில் இருக்கும்போது கடகம் மகரம் ரிஷபம் விருச்சிகத்தில் இருக்கும்போது அந்த ஜாதகம் உடைய பெண்களும் வந்து வேலைக்கு போவாங்க. இது இல்லாமல் சில கிரகங்கள், ஒன்பது கிரகத்தில் எது வந்து அதிக ஆட்சி உச்சம் நீசம் வக்கரம் பரிவர்த்தனை இருக்கக்கூடிய கிரகங்களோடு இந்த சந்திரனும் செவ்வாயும் சேரும் பட்சத்தில் பெண்கள் வேலைக்கு போவாங்க.
இப்போ நம்ம சொன்ன அந்த காம்பினேஷன் வந்து நிறைய கோடிக்கணக்கான காம்பினேஷன் வந்து ஜாதகர்கள் வந்து வேலைக்கு போகிற மாதிரி அமைப்பு வந்து இந்த கலியுகத்தில் இருக்குது. அதனால தான் இந்த அமைப்பு பூரா வந்து பெண்கள் வேலைக்கு செல்லக்கூடிய ஜாதக அமைப்பில் வருது. சரிங்க ஐயா, இந்த ஜாதக அமைப்பு இருக்குது, வேலைக்கு போகிறாங்க, அவங்க சம்பாதிக்கிறாங்க, வாழ்வியலில் வந்து இயல்பான வாழ்க்கையை வாழறாங்க. அதுக்கும் ரகசியங்களை சொல்லக்கூடாதுன்னு சொல்லுகிறீங்களே, எதுக்கு அப்படின்னா, இப்போ பெண்கள் வேலைக்கு போகிறாங்க, அவர்களுடைய ரகசியங்களை மற்றவர்கிட்ட பரிமாறும் பொழுது அவங்களுடைய வீக்னஸ் பாயிண்ட் எல்லாமே ஆப்போனண்ட் பார்ட்டி அச்சுறுத்தலை செய்யக்கூடிய நபராக இருக்கும் பட்சத்தில் இவங்களுக்கு வந்து தீங்கு விளைவும் நேரிடும். தவறான உறவுகள், தவறான கண்ணோட்டத்தில் செய்யக்கூடிய செயல்பாடுகள்லாம் ஆபத்துகள்லாம் இந்த பெண்மணியை வந்து சேரும். போராட்டம் சிக்கல் இருக்கிறதுனால தான் அவங்களுக்கு வேலைக்கே போகிறாங்க. அந்த வேலைக்கு போகிற இடத்துலையும் சில சிக்கல் போராட்டமான வாழ்க்கையில் வந்து முறித்து கொள்ளக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கக்கூடாதுன்றதுக்காக இந்த எச்சரிக்கைக்காக இந்த வீடியோ. இப்போ உங் சந்திரன் சரியில்லைன்னு வச்சுக்கோங்க உங்களுடைய ஜாதகத்தில். மனம், சந்திரன்னா காலபுருஷனுக்கு நான்காவது வீட்டில் அதிபதி, கேரிங் பாதுகாப்பு. நான்காம் வீடு என்றால் சுகம், தாய், பாதுகாப்பு, இந்த தன்மையெல்லாம் வந்து அரவணைப்பு. சந்திரன் என்றால் சமூகம். இந்த விஷயத்தெல்லாம் வந்து நீங்கள் சமூ இன்னொரு மனுஷங்கிட்ட தெரிவிச்சிட்டாலே அது சமூகத்துக்கு சொன்ன மாதிரி. தன்னுடைய மனதில் இருக்கும் எண்ண அலைகளை ஒற்று ஒருவரிடம் பரிமாறிக்கொள்ளும் பொழுது அது சமூகத்துக்கு சொன்ன மாதிரி அர்த்தம். அதனால்தான் இந்த சந்திரன் ரிஷப வீட்டில், மகர வீட்டில், துலாம் வீட்டில், கடக வீட்டில் இருக்கிற சந்திரன் அப்படின்னா இந்த ராசினே சொல்லலாம். உங்களுடைய ராசி வந்து ரிஷப ராசி, கடக ராசி, விருச்சிக ராசி, மகர ராசி அன்பர்கள் வந்து மற்றவர்கள்கிட்ட வந்து ரகசியங்களை பரிமாறிக்கொள்ளக்கூடாது. அப்படி பரிமாறும்போது உங்களுடைய ரகசியங்கள் அவருக்கு தெரிஞ்ச வந்து அவர்கள் மூலியமாக உங்களுக்கு என்ன ஏற்படும்னா, தவறான கண்ணோட்டத்தில் தவறான கருத்து பரிமாற்றம் ஏற்பட்டு உங்களுடைய அசிங்கம் அவமானத்துக்கு ஏ ஏற்படும். அதுதான் இதை சொல்ல வர, வேற ஒன்றும் கிடையாது. இதை யார் மனதையும் புண்படுத்துவதற்காக அல்ல, இதை எச்சரிக்கையாக சொல்கிறேன். அடுத்ததாக உங்களுடைய ஜாதகத்தில் குருவும் கேதுவும் ஒன்று ஐந்து ஒன்பதிலேயோ அல்லது குரு கேதுவை நோக்கி பயணப்பட்டாலோ, குரு கேதுவினுடைய நட்சத்திரங்களில் இருந்தாலோ, அஸ்வனி மூலம் மகம் நட்சத்திரங்களில் இருந்தாலோ, அவர்களும் அந்த பெண்மணிகளும் நீங்கள் உங்களுடைய ரகசியங்களை மற்றவரிடத்தில் பரிமாறக்கொள்ளாது கூடாது. இப்போ நீங்கள் என்ன கேள்வி கேட்குறாங்களோ அதுக்கு மட்டும் பதில் சொல்லும்போது எந்த ஒரு விஷயமும் ஏற்படாது. கேட்காத ஒரு விஷயத்துக்கு நீங்கள் உங்களுடைய ரகசியங்களை சொல்லும்போது அந்த இடத்துல என்ன ஆகும்னா, ஆப்போனண்ட் பார்ட்டிகளுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு தைரியத்தை கொடுக்குறீங்கன்னு அர்த்தம்.
அப்படி தைரியத்தை கொடுக்கும் பட்சத்தில் உங்களுக்கு தவறான கண்ணோட்டத்தில் தவறான சூழ்நிலைகளை, ஆபத்தான சிக்கலான போராட்டமான கால நிலைகளை இந்த பிரபஞ்சம் உருவாக்கும். அதாவது இப்போ இந்த மாதிரி கிரக அமைப்பு இருந்தால் ஒரு ஒரு ஜாதகருக்கு இப்படி ஏற்படும்னு நாம் சொல்கிறோம். அது வந்து இந்த கிரகங்கள் தான் உங்களை உண்டு பண்ணுது அப்படின்றத நீங்கள் நினச்சிக்க கூடாது. அதாவது ஒரு மனிதன் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் எடுத்தால் அந்த மனிதனுடைய கல்வி நிலையே நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு காமிக்குது. அந்த நூற்றுக்கு நூறு மதிப்பெண்ணே அவனுடைய வாழ்க்கையில் எல்லாத்தையும் சரி செஞ்சிரும்ன்றது வந்து உண்மை கிடையாது. நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை இப்படி வாழும் பொழுது உங்களுடைய கிரக நிலைகள் இதை குறிகாட்டுதுன்னு அர்த்தம். இப்போ சூரியன், நீங்கள் இந்த மாதத்தில் பிறந்திருக்கீங்க, இந்த சூரியன் இப்படி இருந்தால் உங்களுடைய அறிவுத்திறன் இப்படி இருக்கும், உங்களுடைய குலம் இப்படி இருக்கும், உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய தகப்பன், உங்களுடைய வழிபாடு இப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுக்காக அந்த சூரியனை நீங்கள் குறை சொல்லக்கூடாது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கும் சூரியனை குறை சொல்லக்கூடாது. ஏன்னா அதே சூரியன் அங்கே இருக்கும்பொழுது ஒரு சிலர் பிறந்திருப்பாங்க, அவங்க நல்ல நிலையில் இருப்பாங்க. அதனால் உங்களுடைய ஜாதகத்தில் ஒரு கிரகம் ஒரு கிரகத்தோடு இணையும் போது அது யோகமாகும். யோகம்னா சேரும் பொழுது உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் பிறக்கும்போது வளிமண்டலத்திலிருந்து கிரகங்கள் வந்து இந்தந்த இடத்துல இந்த இடத்துல இப்படி வந்து வலம் வந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் பிறக்கும் பொழுது பூமியிலிருந்து பார்க்கப்படும் பொழுது அந்த கிரகங்களை வந்து கட்டங்களில் எழுதுகிறாங்க. அதை நீங்கள் வந்து வச்சுக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கை பயணங்கள் குருவும் சந்திரனும் சேர்ந்தால் எப்படி இருக்கும், குருவும் புதனும் சேர்ந்தால் எப்படி இருக்கும், சூரியனும் சனியும் சேர்ந்தால் எப்படி இருக்கும் அப்படின்றத நாங்கள் வந்து ஒரு பலனை எடுத்து சொல்லும் பொழுது அந்த ஜாதகருக்கு அதன்படியே வந்து வாழ்க்கை பயணத்தை அமைத்து கொள்கிறார். அந்த ஜாதகரின் வாழ்க்கை பயணத்தை குறிகாட்டுது. இந்த மாதிரி கட்டத்தில் நீங்கள் பிறந்தால் நீங்கள் இந்த மாதிரி வாழ்க்கை பயணத்தை வாழ்வீங்க அப்படின்றத சொல்கிறது தான் வந்து ஜோதிஷம். இப்போ இந்த செவ்வாய் சந்திரன் இந்த கட்டத்தில் உங்களுக்கு திரையில் காமிக்கிறோம் பாருங்கள். இந்த மாதிரி கட்டங்களில் இருக்கும் பட்சத்தில் அந்த பெண்மணிகள் வேலைக்கு போகக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறாங்க. அந்த மாதிரி சூழ்நிலைகள் இருக்கும் பட்சத்தில் வேலைக்கு போகிறது வந்து தவறு கிடையாது. உங்களுடைய ரகசியங்களை கண்டிப்பாக நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் யாருக்கிட்டேயும் பகிரக்கூடாது. அப்படி பகிர்ந்தால் உங்களுடைய எல்லை, அதாவது உங்களுடைய எல்லையை நீங்களே க கதவை திறந்து ஓப்பன் பண்ணி விடுற மாதிரி ஆப்போனண்ட் பார்ட்டிங்களுக்கு அப்படி விடும்பொழுது உங்களுக்கு சிக்கலான போராட்டமான வாழ்க்கையை வந்து அமையும். அதுவும் குறிப்பாக குரு கேது உங்களுடைய ஜாதகத்தில் வந்து ஒன்று ஐந்து ஒன்பதில் ஏழில் தொடர்பு இருந்தால் கண்டிப்பாக இந்த நிலையை கண்டிப்பாக அடைவீர்கள். அதாவது யார்கிட்டயாவது எதையாவது பகிர்ந்துக்கிட்டு அவங்கக்கிட்ட வந்து கேரிங்காக அவங்க வந்து ஆப்போனண்ட் பார்ட்டியை வந்து பேசுவாங்க. பேசி அவர்கள் மூலியமாக உங்களுக்கு விபத்துக்கள் ஏற்படும்.
போராட்டம் சிக்கலான வாழ்க்கை பயணத்தை வந்து அமைத்து விடுவார்கள். அது வந்து இந்த பிரபஞ்சத்திற்கு வந்து என்ன வாழ்வினுடைய கட்டமைப்பில் வந்து தவறான கண்ணோட்டத்தில் போய் முடியுன்றதை தான் வந்து நம்ம வந்து எச்சரிக்கையாக இந்த வீடியோவை பதிவு பண்ணுறோம். வேலைக்கு செல்லும் பெண்கள் ரகசியத்தை பரிமாறக்கூடாது. அதுவும் வந்து செவ்வாய் ஆட்சி உச்சம் நீசம் பரிவர்த்தனை வக்ரம் விளிம்பில் இருக்கும் ஜாதகர் வந்து கண்டிப்பாக வேலைக்கு போவாங்க. போகக்கூடிய சூழ்நிலையை அந்த பிரபஞ்சம் உண்டு பண்ணும். அப்படி போகும் பட்சத்தில் உங்களுடைய ரகசியங்களை மற்றவர்கள்ட்ட பரிமாறி அந்த ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுவாங்க. அதன் மூலியமாக காதல் ஏற்படும். அதன் மூலியமாக வந்து ஒரு தவறான கண்ணோட்டத்தில் ஏற்பட்டு உங்களுடைய வாழ்க்கை சீராக இல்லாத சீராக சிக்கலான போராட்டமான வாழ்க்கையை கொடுத்துடும்ன்றதை வந்து நம்ம இந்த வீடியோ மூலிமா உங்களுக்கு பதிவு பண்ணுறோம். அதுதான் வந்து வேலைக்கு பே போகும் பெண்கள் வந்து இந்த மாதிரி ரகசியங்களை பரிமாறக்கூடாது அப்படின்றத வந்து நிதர்சனமான உண்மையான கருத்தாக கூறி இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் மற்றவங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களை அனுப்பிவிடுங்க. அடுத்தடுத்த நிகழ்வோடு அடுத்தடுத்த கிரகங்களை பற்றி பேசலாம். மீண்டும் ஒரு ஜாதக நிகழ்வோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.